இந்தியா வழங்கும் தொழில் முனைவோருக்கான நீர் சுத்திகரிப்பு மேலாண்மை மற்றும் மறுசுழற்சி தொடர்பான கண்காட்சி டிசம்பர் வரை ஒரு அமலாக்கத்துறை ரைடு நடந்துச்சு பொன்முடி அவர்களின் ஊருக்கு வந்து விழுப்புரத்துல பேசினாங்க என் மீது மத்திய அரசு வேண்டும் என்றே கை வைத்திருக்கிறது நான் ஒரு நேர்மையான மனுஷன் என் மீது ஒரு வன்மத்துல கால் புணர்ச்சியில மத்திய அரசு அமலாக்கத்துறை என்னுடைய இல்லத்திலே ரைடு பண்ணிருக்காங்க இப்போ ரைடு நடந்ததுங்க ஐயா உங்க நிறைய பேருக்கு உண்மை தெரியாதுங்கய்யா நிறைய பேர் உண்மை சொல்றது எதற்காக ரைடு நடந்ததுங்கிற உண்மை அந்த நேரத்தில் சொல்வது என்னுடைய கடமையாக இருக்குதுங்கய்யா ஐயா பொன்முடி அவர்கள் நீங்க ஒரு திமுக நண்பர் சொன்னார் அண்ணே பொன்முடி அண்ணன் மேல எதுக்குன்னே ரைடு பண்ணீங்க அவர் வந்து செம்மண்ண கான்ட்ராக்ட் போட்டு ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து பதினொன்று வரைக்கும் இதற்கு முன்பிருந்த திமுக ஆட்சியில் ஊழல் பண்ணதுக்கு நீங்க பதிமூணு வருஷம் கழிச்சு ரைடு பண்றீங்க கால் பொண்ணு இல்லையானு அப்படி நான் சொல்ல நினைச்சாட தம்பி தான் நீ உடன்பிறப்பா இருக்கு உனக்கு உண்மை தெரியல தான் நீ போஸ்ட் அடிச்சு அடிச்சு ஒட்டிக்கிட்டு இருக்கிற தான் நான்காவது தலைமுறைக்கு போஸ்ட் அடிச்சுட்டு இருக்கிற நீ நான் உண்மையை சொல்றேன் தம்பி உடன்பிறப்பே கேட்டுக்கிற தம்பிக்கு உண்மையை சொன்ன அதை உங்களுக்கும் சொல்ல வேண்டும் பொன்முடி அவர்கள் மீது ரைடு நடத்ததற்கு காரணம் அன்னை தான் சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் ரெண்டு கம்பெனி விலைக்கு வாங்குறாங்க ஐயா ஒரு கம்பெனி விலைக்கு வாங்குறாரு பி டி எக்ஸல் அப்படிங்கிற ஒரு கம்பெனி இந்தோனேஷியாவில் விலைக்கு வாங்குறாரு இரண்டாவது கம்பெனி துபாயில் விலைக்கு வாங்குறாரு யுனிவர்சல் பிசினஸ் வெஞ்சர் என்கின்ற கம்பெனி அன்னை சாதாரணமா விலைக்கு வாங்கல எங்கேயாச்சும் உலகத்துல நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ஒரு கம்பெனியை வாங்கி நூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு வித்துதை பார்த்திருக்கீங்களா யாராவது இத்தனை பேர் கடைக்காரன் இருக்கீங்க

இந்த ஊர் சாதாரணமா இல்லைங்க மரக்கான பக்கம் போனீங்கன்னா மூன்றாயிரம் ஏக்கர்ல தர்பூசு உப்பளம் போட்டிருக்கீங்க ஆயிரக்கணக்கான ஏக்கர் மரக்கான பக்கத்துல உப்பளம் வெயில் நின்று வியர்வை சொட்ட சொட்ட அந்த ஒரு ரூபாய்க்கு நம்ம கஷ்டப்பட்டு இருக்கோம் ஆனா பொன்முடி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஒரு கம்பெனி விற்கிறார் துபாயில் கம்பெனியினுடைய பெயர் யூனிவர்சல் பிசினஸ் வெஞ்சர் எஃப்இசி என்கின்ற கம்பெனி நூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு அந்த கம்பெனி விற்பனை செய்யறாங்க ஆனா அந்த கம்பெனியை சில ஆண்டுகளுக்கு முன்பு வாங்கும் பொழுது நாற்பத்தி ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் மறுபடியும் நான் சொல்றதை கேட்டுக்கு விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு இங்க நீங்க வாக்களிக்க கூடாதுங்கய்யா உங்களுக்கு வர வேண்டிய வரிப்பணம் மக்களுக்கு மோடி ஐயா அனுப்பக்கூடிய மத்திய அரசுடைய நிதி எப்படி கொள்ளையடிக்கிறாங்க பாருங்க நாற்பத்தி ஒரு லட்சம் ரூபாய்க்கு நிறுவனத்தை வாங்கி நூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு வித்தா அதை அமலாக்கத்துறைக்கு தெரிஞ்சிருச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல விற்கிறாங்க அதை கணக்கு பார்த்து பொன்முடியா அவங்க வீட்டுல ரைடு விடுறாங்க எப்படியா இவ்வளவு பணத்துக்கு வித்தீங்க அதை செக் பண்ணிக்கிட்டே போனா பத்து வருஷமா செக் பண்ணிக்கிட்டே போனா முறையிலே தமிழகத்திலிருந்து துபாய்க்கு பணத்தை அனுப்பி இந்த கம்பெனியில முதலீடு செய்து இவங்க நடத்தக்கூடிய ஊழலை மத்திய அரசு கண்டுபிடிச்சா பணத்தை திரும்ப பிடிச்சு கொடுத்தா ஐயா நாற்பத்தொரு லட்சம் ரூபாய்க்கு ஒரு நிறுவனத்தை வாங்கி நூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு வித்தா அதை மத்திய அரசு கையை கட்டி வேடிக்கை அது ஏழை சகோதரனுக்கு வரக்கூடிய பணம் படித்துவிட்டு வேலை இல்லாமல் இளைஞர்களுக்கு ஒரு தொழிற்சாலையை கொண்டு வர வேண்டிய பணம் விவசாய பெருமக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் உங்க வங்கி கணக்குக்கு கொடுக்க வேண்டிய சப்சிடி மோடியிருக்காங்க அதனாலதான் இவங்க எல்லாம் இங்கிருந்து பேசுறாங்க அஞ்சு மாநில தேர்தல் பாரதிய ஜனதா கட்சி எல்லா இடத்திலையும் தோத்துருமா எப்படி நம்ம ஸ்டாலின் ஐயா கனவு பாருங்க எல்லா இடத்திலையும் தோத்துருமா இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வரும் நான் சொன்ன ஏங்க கிளி ஜோசி அண்ணன் கூட கரெக்டா ஜோசியம் சொல்லுவார் எங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி இருக்கோ எட்டி பார்த்தா தெரியும் ஒரு முறை பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் அந்த மாநிலத்தை விட்டு அது போகாது மக்கள் விட மாட்டான் நேர்மையான ஆட்சியை கொடுக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி எப்படிங்கய்யா மக்கள் வேண்டாமா சத்தீஸ்கர்ல மத்திய பிரதேசில் ராஜஸ்தான்ல மூன்று மாநிலத்தில் ஆட்சிக்கு வந்து நம்ம கட்சியில மட்டும்தாங்க அடுத்த முதலமைச்சர் யாரா வாங்கன்னு யாருக்குமே தெரியாது தொண்டை கட்சிக்கு வேலை செய்தவன் முதல் தலைமுறை விவசாயினுடைய மகன் ஏழை தாயினுடைய மகன் இருபது ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சிக்கு வேலை பார்த்திருப்ப நம்ம கட்சி அவர்களை கொண்டு வந்து முதலமைச்சராக அமர்த்து வைத்து அழகு பார்ப்போம் இதுதாங்க சமநீதி இதுதாங்க சமூக நீதி இந்த ஊர்ல இருந்தா இருக்கு திட்டிவனத்துல இருக்கிறாங்க ஒரு குரூப் நகராட்சி தலைவராக திமுகவை சார்ந்த நிர்மலா துணை தலைவரை கூடவே கூட்டிட்டு போக மாட்டான் பக்கத்தில் சேரைய போட மாட்டான் என்ன துணை தலைவர் அவர்கள் பட்டியல் சமுதாயத்தில் இருந்து வந்த ஒரே ஒரு காரணத்திற்காக துணை தலைவர் ராஜலட்சுமி அவர்கள் திண்டிவனம் நகராட்சியிலே அவமதிக்கப்படுகின்றார் ஆனா பொன்முடி என்ன பார்த்தீங்கன்னா சூர்யா படத்துல ரிப்பீட் மோடு சமூக நீதி சமநீதி சமூக நீதி சமநீதி திராவிடம் சமூக நீதி சமநீதி இப்படியே பொய்யை பேசி பேசி ஏழை மக்களை இன்னும் ஏழையாக்கி படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பே இல்லாம இந்த ஒண்ணுக்கு உதவாத திராவிடத்தை கொண்டு வந்த திராவிட என்னங்க திராவிட அரசியல் சொல்றாங்க நான்காவது தலைமுறைக்கு போஸ்டர் ஒட்டினால் அது திராவிட அரசியல் கலைஞர் முடிஞ்சு ஸ்டாலின் அவங்க முடிஞ்சு உதயநிதி ஸ்டாலின் அவங்க வந்து அதுக்கப்புறம் இன்ப ஸ்டாலின் சொல்றாங்க அவங்க வந்து அதுக்கப்புறம் அவங்க குழந்தையெல்லாம் வந்து போஸ்ட் ஊட்டிக்கிட்டே இருக்கிறதா திராவிட மாடல் எங்களுக்கு அது இல்லைங்க நாங்க தமிழ்நாட்டினுடைய அடுத்த முதலமைச்சரை கண்டுபிடிப்பதற்காக வந்திருக்கின்றோம் அடுத்த எம்பிக்களை கண்டுபிடிப்பதற்காக வந்திருக்கின்றோம் அடுத்த எம்எல்ஏக்களை கண்டுபிடிப்பதற்காக வந்திருக்கின்றோம் அடுத்த ஆட்சியாளர்களை கண்டுபிடிப்பதற்காக வந்திருக்கோம் அது உங்க குழந்தையா தெரியாதுங்கய்யா இய்யா ஆனா வாய்ப்பு கொடுக்கணும்னு இந்த கட்சி நினைக்குது ஒரு ஏழை தாயினுடைய குழந்தையா வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று வந்திருக்கின்றோம் படித்த ஒரு இளைஞன் எனக்கும் அரசியலுக்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்னு ஓரத்தில் இருக்கீங்களா நீங்க தாங்க என் அரசியலுக்கு வரணும் வாங்க அண்ணன் எனக்கு அரசியல் சுத்தமா பிடிக்காத சாக்கடனை தம்பி நீங்க வாங்க அப்படி நினைக்கிறவங்க தான் அந்த சாக்கடையை சுத்தம் பண்ணணும் கொத்தடிமைகளாக ஒரே குடும்பத்துல அப்படியே பிறந்து பிறந்து வர்றவங்க வரமாட்டாங்க பொன்முடியாவங்க பையன் அப்படியே ஐபிஎல் மேட்ச் கால் மேல கால் போட்டு டிஎன்சிஎ செக்ரட்டரி அங்க எப்படிங்க மாறும் நான் போனதுக்கு